கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் சரவண பவபுகாசரணம் சரணம் குருகாச்சரணம் குருபராசரணம் அடைந்திட்டேன் அறிந்து நான் கந்தகிரி குருநாதா குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தையாட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய்

அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டிப் பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மல கருளியவா வினை முழுதும் திருத்தணி திருத்தணிவேல் முருகாதீரனாய் எட்டு குடி குமரா ஏவல் பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறை நீ நீ திருப்போரூர் மாமுருகா திருவடியே வந்து அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜத்குரு சிவகுமரா சித்தமலமகிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே கதிர்காமவேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் தஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்துடுவீர் வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய கத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாக நீ அறுபடை குமரா மகிழேறி வந்திடுவாய் பணிவதே என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாற் வருவாய் அன்பனாய் வந்தருள் கந்த குரு யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாற்வாய் நிழல்வையில் நீர் நெருப்பு காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அவயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளியாய் முருகா உடனே நீ வா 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 வாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேலச்சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை மித்தையென்ற அவயம் அபயம் தந்தா அபயமெந்தலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் வேண்டியது அட்டவா சித்திகளை அடியிலே அசையாமல் இருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கே கந்த குருநாதா சந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தினி அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் சிவனை போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் தாளினைப் பிடித்தேன் திருவருட்சத்தியைத் திருவரு கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகராப்பாற்றும் தென் கிழக்கு திசையிருந்து வீரபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால் மருகா ரட்சிப்பாய் வட என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் குருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் கிருதயத்தில் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நவையுடை குதத்தோடு இடுப்பை முடன்காலை இணையான கால்களையும் குரங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொக்கி பாறலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து வரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே திட்டால் மும்மல பகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே யக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா கிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா காலனை நீ ஜிக்க கந்தனை பற்றதா சொ சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான் ஜகமாக ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீஜயித்தே புக்தனுமாகிடா அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயமகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன் நிற்கும் பூபுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீடித்தரம் ஜபித்துக் கோடி காண வேண்டுமப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த குரு ஜதியாயுள் தோன்றிடுவான் அரு ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்ஞ்சறிவான் நீ பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ பிரமனு கருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ ஒன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா கந்தாஸ்ரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்தி நீ காத்திடுவாய்

மனதை அடக்க வழியொன்று மறிந்திலேன் நான் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திட செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றினே நிலை பெறச் செய்திடுவாய் நிலைவரை செய்திடுவாய் நித்தியானந்தில் நித்யானந்தே நின்னுருவாகினான் இவை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் வரை வித்தகா கேள்ந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருண் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் செய்னைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா மெய்யருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் இருத்திடுவாய் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறு குரு அறிந்திட்டேன் உன் இக்கணமே வருவாய் என் நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் வருவாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கியாள் கொள்ளுவையப்பா அன்பையன் உள்ள அசைவின்று நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைபலி என்றாய் நீ அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் அருக்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் குருவானான் கா வரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே தன்னில் ஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளை அகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்துகொண்டேன் நானும் உனதருளால் மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை வந்திடுவாய் மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்விட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட குரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்போனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ கொல்லி மலந்திட்டஸ்கந்த குருநாதா கள்ளம் கடடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோட களிப்புற செய்திடமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவம் இரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரோ அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பாய் பரமானந்தமதில் என மறக்க பாலிப்பாய் மால்மருகா பள்ளி மணபாலா ஸ்கந்தகுரு சிவகுமராவுன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குரு புகாவேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக கலியுகவரதென்று கலக முனிவுனை புகழ்ந்தார் ஔவைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமுழு கருணையையும் தபத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணித் தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைக்கிடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போத்தினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்ாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த சத்தியம் காணவேன்